ஆக்கி இப்படி கீழே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் தேங்காய் தேங்காய் அவ்வளோத்தையும் போட்டுட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா பேனில் வந்து சூடு இருக்கும், அதனால் நம்ம அடுப்பில் வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது. அடுப்பில் வச்சு பண்ணோன்னா வந்து சட்னி நல்லா கசத்துரும். அதனால் அடுப்பை ஆஃப் ஆக்கி எடுத்து வச்சுட்டு தான் நம்ம தேங்காய் சேர்த்து வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு இனி இதுக்கு கூட நம்ம புதினா, மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்க புதினா மல்லி இலை எல்லாத்தையும் போட்டு இதுலேயே லைட்டாக சூடு இருக்கும், அதனால் இந்த சூடுலேயே நம்ம வதக்கி எடுக்கணும். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு அதில் நம்ம வதக்கி எடுத்தோம்னு சொன்னால் புதினாயும் மல்லியும் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். அப்புறம் சட்னி வந்து கலர் ஒரு டைப்பில் இருக்கும், அதே இல்லை சட்னி வந்து ரொம்ப கசத்துரும். இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து அரை சட்னி அரைச்சி எடுக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துட்டு அப்படியே வச்சுக்கோ, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இனி நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதுக்கு மேலே உப்பும் போட்டிருக்கேன். இனி இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாயும் ரொம்ப குறை குறைப்பாயும் அரைக்கக்கூடாது. அந்த இடப்பட்ட ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு நான் எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப குறை குறைப்பாக இல்லை, ரொம்ப நைஸாக இல்லை. இப்படி அரைச்சி எடுத்தால் தான் சட்னி வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கூட சர்வ் பண்ணி சாப்பிடலாம். தாளிக்கணுன்னா நம்ம தாளிச்சுக்கிடலாம். நான் இது கூட லைட்டாக ஒரு தாளிப்பு ஆட் பண்ண போகிறேன். எண்ணெய் கூட கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து இதில் ஊற்றிடுங்க. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னதுன்னா, தாளிப்புக்கு வந்து எண்ணெய் கூட கடுகும் உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு தாளித்து ஊற்றுங்க. கருவேப்பிலை வரமிளகாய் எதுவுமே போடாதுங்க. போட்டால் சட்னிக்கு டேஸ்ட் அப்படியே மாறிடும். அதனால் எண்ணெய் கூட கடுகும் உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு தான் தாளித்து ஊற்றணும். இப்போ பாருங்கள், சூப்பரான கொத்தமல்லி புதினா சட்னி ரெடி. இது இட்லி தோசைக்கு சாப்பிட்றது செம்மையாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. Thank you for வாட்சிங்.